நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ வர படங்களில் திரைக்கதை எழுதும் போதே மிக முக்கியமான சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பழைய படத்தோட பாட்டை போட்டுவிட்டு பயங்கரமாக கிளாப்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. அதில் யாருடைய பாட்டு மேக்ஸிமம் இருக்குது அப்படின்னா நம்ம இசைஞானி இளையராஜா, தேனிசை தென்றல் தேவா, இவங்களோட பாடல்கள் தான் நிறைய இருக்குது. குறிப்பாக மெலடி பாடல்களாகட்டும், பீட் சாங்ஸ் ஆகட்டும், வேற லெவலில் தெறிக்க விடுது. உதாரணத்துக்கு என்னென்ன படங்கள் இந்த பாடல்களை யூஸ் பண்ணி கிளாப்ஸ் வாங்கியிருக்காங்க, கதையை நகர்த்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா vijay Sethupathi நம்ம trisha அவர்கள் நடித்த 96 படத்தில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த thalapathy படத்தில் வர யமுனை ஆற்றிலே பாட்டை வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு பக்கம் சர்ச்சையை ஏற்படுத்திச்சு, ஆனாலும் கூட ரசிக மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம். நம்ம lokesh kanagaraj வந்து இதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. எல்லா படங்கள்லையும் ஏதாவது ஒரு பழைய பாட்டை போட்டுட்டு கிளாப்ஸ் வாங்குவார். விக்ரம் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா அசரன் படத்தில் வந்த அந்த சக்கு சக்கு வத்திக்கிச்சு அந்த சாங் ஆகட்டும், leo வில் வந்து ஏழையின் சிரிப்பில் வந்த அந்த கருகரு கருப்பையாகட்டும், அதுக்கு முன்னாடி இந்த கைதி படத்தில் ஏகப்பட்ட சாங்ஸை யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ அது சொல்லிட்டே போகலாம். லோகேஷ் படத்தை மட்டும் தனியாக பதிவு போடலாம்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு இருக்குது. மலையாளத்தில் இப்போ ரிலீஸ் ஆகி சக்கவோடு போட்ட 200 கோடிக்கு மேலே வசூலை குவித்த மஞ்சுமேல் பாய்ஸ் இந்த படத்தில் வந்து படத்தோட அடிநாதமே நம்ம உலகநாயகன் கமலஹாசன் நடித்த குணா படத்தில் வந்த அந்த கண்மணி அன்போடு சாங்கு தான். இது வந்து பரபரப்பாகச்சு. இளையராஜாவுக்கு வந்து நசீரும் கொடுத்துட்டாங்க அப்படிலாம் தகவல் வந்துச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் 50 கோடிக்கு மேலே வசூலாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போது இதெல்லாம் லிஸ்ட்டு போட்டால் இன்னும் போயிட்டே இருக்கும். பட் இப்போ லேட்டஸ்ட்டாக போன வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸான லப்பர் பந்து படத்தில் நம்ம அட்டகத்தி தினேஷை கெத்து தினேஷை காட்டியிருப்பாங்க. அதற்கு மிக முக்கியமாக இருந்தது நம்ம புரட்சி கலைஞர் மறைந்த captain vijayakanth நடித்த இசைஞானி இளையராஜா இசையமைத்த பொன்மனச்செல்வன் படத்தில் வர ஆல் டைம் vijayakanthோட ஃபேவரட் சாங்கான நீ பொட்டு வச்ச தங்க குடம் அப்படிங்கிற சாங்கை தான் படம் முழுக்க போட்டிருப்பாங்க. ஸோ அந்த சாங்கை ஆரம்பிக்கும் போதே தியேட்டரே அதிர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து வேற லெவலில் அந்த ஹீரோவை வந்து எலிவேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த சாங் இருந்துச்சு. ஸோ இப்படி 80களில் 90களில் தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்திலேயே அப்போதைய அந்த இசைக்கருவிகளை வச்சு உருவாக்கப்பட்ட பாடல்களை இப்போ வந்து போட்டு கிளாப்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களோட திறமையை நான் வந்து நிச்சயமாக வந்து பாராட்டி ஆகணும், தலை வணங்கி ஆகணும். யார்? இப்போதைய இயக்குநர்கள் கிடையாது, அப்போதைய இசைஞானி இளையராஜா ஆகட்டும், தேனிச்சந்திர தேவா ஆகட்டும், எஸ் ஏ ராஜ்குமார் ஆகட்டும், யாராக வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ டெக்னாலஜி இல்லாத காலத்திலேயே மக்களுக்கு தேவையான அற்புதமான இசையை கொடுத்த அவங்களுக்கு நம்ம ஒரு சினிமா ரசிகராக நிச்சயமாக வந்து பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டியது நம்ம கடமை.